இன்றைக்கு நாம் முறுமுறுப்பை குறித்து பார்க்க போகிறோம். ஒன்று பேதுரு நான்கு ஒன்பதாவது வசனம், முறுமுறுப்பு இல்லாமல். ஸோ அந்த முறுமுறுப்பை குறித்து பார்க்க போகிறோம். முறுமுறுப்புங்கிறது இன்றைக்கி நாம் எல்லாருக்குமே பெரிய பாவமாக நமக்கு முன்பாக ப்ரொ ப்ரொஜெக்ட் பண்ண முடிய முடியலை. நாம் வந்து இதெல்லாம் என்ன கொலை குத்தமோ அந்த மாதிரி நாம் யோசித்துட்ருக்குறோம். ஆனால் முறுமுறுப்புங்கிறது பெரிய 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 ஒரு பாவம். அந்த பாவம் கடைசியில் இஸ்ரவேல் ஜனங்களை கானானை போய் பார்க்க விடாமல் பண்ணின ஒரு பெரிய பாவம் தான் அந்த முறுமுறுப்பு. சரியா? இது நமக்கு தெரியும். அப்படி தானே இஸ்ரவேல் ஜனங்களை வந்து ஏசப்பா வழி நடத்திட்டு வந்தாங்க. அவங்கள வழி நடத்தி கூட்டிகிட்டு வந்து ஃப்ரெண்டில் ஒரு செங்கடலை பார்த்த உடனே அவங்க மோச மோசையை பார்த்து சொல்லிட்டாங்க, என்ன எங்களை நான் எங்களை எகிப்துல இருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து கொல்லவா கூட்டிகிட்டு வந்தீங்க, நாங்கள் அங்கே இருந்திருப்போம்ல அப்படின்னு அப்போவே ஃபர்ஸ்டே வந்து அவங்க முறுமுறுக்க தொடங்கிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து வெளியில் வராங்க. திரும்ப ஒரு இடத்துல தண்ணி கிடைக்கல. அப்போ யாத்ராகமம் பதினாலாம் அதிகாரத்தில் ஏசப்பா அதை சொல் அந்த ஒரு வேர்டு சொல்லுவாங்க. பதினாறாவது அதிக பதினைந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி நாலாவது வசனம், அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, மோசே சொல்லுவாங்க, நீங்கள் எனக்கு இல்லை, இது எல்லாத்தையுமே நீங்கள் தேவனுக்கு விரோதமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க, முறுமுறுக்காதீங்க. திரும்ப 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 ஏசப்பா வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க ஏசப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து என்னுடைய கட்டளைகளை என்னுடைய நியாயங்களை இவங்க கை கொள்ளுவார்களோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள சோதிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மண்ணை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போவும் அந்த மாதிரி தான் அவங்க போய் கீழ்ப்படியாமல் சிக்ஸ்த்து செவன்த் டேயும் போய் மண்ணாய் தேடி பார்ப்பாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கீழ்ப்படியாமல் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படியலை, கீழ்ப்படியாததுனால முறுமுறுக்கிறாங்க. அவர் செய்த மகத்துவங்களை அவங்க கண்ணுக்கு முன்பாக எவ்வளோ பார்த்தாலுமே எகிப்திலேயே பத்து வாதைகளை அவங்க முன்பாக வித்தியாசத்தை காட்டினாங்க. எதுக்காகனா எகிப்தியர்களுக்கு இல்லை, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய மகிமை அவருடைய அதிசயங்களை அறிந்து கொள்ளதான். எகிப்தியர்களுக்கு இருக்கு, ஆனா எகிப்தியர்களுக்கு முன்பாக தன்னுடைய ஜனங்கள் தன்னை அறிந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான் ஏசப்பா ஒவ்வொரு காரியத்தையுமே பண்ணாங்க. ஆனால் அவங்கள அவங்களால வந்து அந்த டைம்ல ஆ ஓ அப்படியெல்லாம் நம்மள மாதிரி தான் சில விஷயம் ஏசப்பா நன்மையாக செஞ்சா ஐயோ ஏசப்பா அப்படின்னு ஓவராக வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகுறோம். நெக்ஸ்ட் டைம்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும்போது ஐயோ இவ்வளவு தானே அந்த மாதிரி சோர்ந்து போகிறோம். அந்த மாதிரி தான் நான் அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஏசப்பாவுக்கு ரொம்ப பிரியமே இல்லை அந்த முறுமுறுப்பு. பிறரை குறித்து அவரை குறித்து நம்மளை ஒரு சோதனையினோட வழி நடத்துகிறாங்கன்னா உடனே நாம் என்ன இது எதுக்காக எனக்கு மட்டும் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நாம் வந்து ஃபீல் பண்ண எல்லாருமே ஃபீல் ஆகுங்க, கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் ஃபீல் ஆனால் என்ன பண்ணணும்னு தெரியுமா? நமக்கு முன்பாக தடை இருந்துச்சுன்னா ஓடி போய் அவர் சமூகத்தில் இருந்து நான் என்ன பண்ணணும்ப்பா, என்னால் இதை தாங்க பலன் இல்லையேன்னு அவர்கிட்ட பேசும்போது தாவீதையா கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். அவர்கிட்ட அவருடைய சமூகத்தை தேடும்போது அவர் நமக்கு பலனை தர வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு சத்துவம் அளிக்க அவர் வல்லவராக இருக்கிறாங்க இருக்கிறாங்க ஏசப்பா. ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா உடனே முறுமுறுக்க ஆரம்பிச்சிடுறோம். சோதனை ஏதாவது பர்சன் மூலமாக வந்துச்சுன்னா அந்த பர்சனை வந்து முறுமுறுக்கிறோம். அவன் எப்பவும் அப்படிதான், அவன் அப்படிதான், இவங்க இப்படிதான் இப்படிதான் பண்ணுறாங்க, இப்படி அவங்கள குறித்து முறுமுறுக்கிறோம். அப்படி இல்லை ஒரு சுச்சுவேஷன்னா எனக்கு எப்பவுமே இப்படிதான்ப்பா அப்படின்னு நாமளே நெகட்டிவ் நெகட்டிவாக பேசும்போது அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். ஏசப்பா எப்பவுமே பாசிட்டிவ் தெரியுமா? எல்லாவற்றையும் நன்மையாக செய்கிற தேவன். சோதனையின் ஊடா அதை உங்களுக்கு நன்மையாக மாற்றுகிற தேவன். நீங்க சோதனையை மட்டும் பார்ப்பீங்க, பின்னால் அவர் பண்ற கிரியை உங்களால பார்க்க முடியாது. ஆனா எல்லாவற்றையும் நன்மையில நிறுத்துகிற தேவன் ரொம்ப நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசப்பா நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, என்றைக்கும். அன்றைக்கு கர்த்தர், இன்றைக்கு இயேசு என்ற நாமத்துடன் சொல்லுகிறார். இயேசு ரொம்ப நல்லவர், ஏசப்பா அவருடைய கிருபை என்றும் உள்ளது. டெய்லி சொல்லலாமா? ஹல்லேலூயா. சரி, இங்க பாருங்களா, இங்க யோசுவா இல்ல, யோசுவா புக்கில் நம்ம பார்க்கும்போது பார்த்தா அவங்களுக்கு முன்பாக ஒரு எரிகோ இருக்கு. இந்த எரிகோயை இப்போ வந்து எப்படி இதை அங்கே இந்த யாரும் வரல போகல, எப்படி நம்ம கிராஸ் பண்றதுன்னு தெரில யோசுவா ஐயாவுக்கு. அப்போ யோசுவா போய் ஏசப்பா கிட்ட ஐயோ நான் என்ன பண்றது அப்படின்னு போய் பார்க்கறதுக்கு முன்னால் ஏசப்பா சொல்றாங்க, ஒன்றை குறித்து கவலைப்படாத. உடனே அவருடைய இருதயம் தேவனை தேடுது. அடுத்த நிமிஷம் ஏசப்பா சொல்றாங்க, நீ ஒன்று குறித்து வேதனைப்படாத, நீ என்ன பண்ணு, ஆறு நாள் இதை சுற்றி வர சொல்லு, ஏழாவது நாள் ஏழு தடவை சுற்றி எக்காளம் முழங்கி தொ ஆர்ப்பரிக்க சொல்லு ஜனங்களை, அது தானாகவே இடிந்து விழும். இப்போ பாருங்க, அது அழகா இருக்கும் பாருங்க. சிக்ஸ் டேஸ் மௌனமா. இங்க மோசே கிட்ட ஏசப்பா சொல்லுவா, மோசே ஏசப்பாவோட வார்த்தைகளை கேட்டுட்டு ஜனங்கள்கிட்ட சொல்றதும், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் மௌனமா இருங்க, நீங்க அமைதியா இருங்க, நீங்க அமைதியா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அங்க யோசுவாவும் அதுதான் சொல்றாங்க, நீங்க அமைதியா இருங்க, சிக்ஸ் டேஸ் அமைதியா சுத்திட்டு வாங்க. இப்போ முறுமுறுக்க பண்ண முடியல பாருங்களா. ஒருவேளை நீங்க வாயை ஓப்பன் பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லி நீங்க சுத்தி வாருங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லா அதை சுத்த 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 எதுக்கு வேஸ்டா நாம சுத்திட்டு இருக்கிறோம், அந்த வெயில்ல சுத்தணுமா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக செவன்த் டே நீங்கள் வாயை ஓப்பன் பண்ணுங்க ஆர்ப்பரிங்கன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி விட்டாங்க பாருங்களா. ஒன்லி தேவனை துதிக்க அவ்வளவு எஃபெக்டோட துதிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால தான் தாவீது ஐயா சொல்கிறாங்க, க நான் வந்து நலமானதையும் பேசாமல் மௌனமாக இருந்தேன், அதனால் எனக்குள்ளால் அக்கினி பற்றி எரிந்தது. ஸோ நாம சில சுச்சுவேஷன் நம்ம சோதனையினூடா போகும்போது இல்லை வேதனை நம்மளை ஆட்கொள்ளும் போது பெட்டர் மௌனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மௌனமாக இருப்பதே உங்கள் பலன்னு எஸ்ஐயால ஏசப்பா சொல்கிறாங்க. ஸோ நிறைய இடத்துல நம்ம மௌனமாக இருப்போம், முறுமுறுக்கா முறுமுறுப்பாக அவாய்ட் பண்ணிட்டு அந்த மர்மரிங்க அடுத்தவங்களை குறித்து நம்மளை குறித்து எப்போ பாரு இப்படிதான்னு நம்மளையே நம்ம குறித்து முறுமுறுக்கிறது, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை முறுமுறுக்கிறது, நம்மளோட பிள்ளைங்களை முறுமுறுக்கிறது, ஹஸ்பண்டை ஒய்ஃபை பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யாரையும் முறுமுறுக்கவே வேண்டாங்க. நமக்கு குறைவுகள் எல்லாருக்குமே இருக்குது. குறைவுகள் இருந்துச்சுன்னா அவர்கிட்டயே போய் நீங்கள் அப்படியே சொல்லுங்கள், ஏசப்பா அவங்க அப்படி பண்ணுறது எனக்கு வேதனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா மனுஷன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நியாய தீர்ப்பிலே வரும்னு மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தாறாவது வசனத்தில் ஏசப்பா சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வார்த்தைகளும் நியாய தீர்ப்பில் வருமா? ஜீவனும் நா மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்குது. நாம் அந்த நாவு வந்து தேவையில்லாதகளை பேசும்போது இது எல்லாமே நியாய தீர்க்க வல்லவர் அவர் ஒருத்தர் தாங்க. அவர் வார்த்தை வார்த்தைக்கு வல்லமை இருக்குது, நம்மளோட வார்த்தைக்கும் வல்லமை இருக்குது. நம்ம வீணாக பேசுகிறது எல்லாமே வேஸ்ட்டு. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் அவருக்கு மகிமை செலுத்துகிறதா இருந்தால் மாத்திரம் பேசுங்க, இல்லையா பெட்டர் மௌனமாகவே இருங்க. அதுதான் உங்களுக்கு பலனும் நன்மையும் கூட. அது மூலமாக ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ளுகலாம். மௌனமாக இருன்னு சொல்லும்போது மௌனமாகவே இருங்க, அதுதான் எல்லாருக்குமே நல்லது.
முறுமுறுப்பு இல்லாமல் இருங்க. கண்டிப்பா முறுமுறுப்பா முறுமுறுக்காதீங்க. கானானுக்கு அது என்னைக்கு அந்த அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டி சென்று சேர்க்க முடியல. இன்றைக்கு நாமளும் பரம கானான போய் சேருகிற பாதையில போயிட்டு இருக்கிறோம். இந்த முறுமுறுப்பு சின்ன பிரச்சனைன்னு நினைக்கிறோம், இல்லைங்க, அது ஒரு பெரிய ப்ராப்ளம். அந்த முறுமுறுப்பு நம்மளே தேவனுடைய சமூகத்துல வந்து நம்ம எல்லாரும் கூட்டி சேர்க்க விடாம இடையில ஒரு தடைக்கல்லாம் நின்றுட்டு இருக்கு. அந்த தடைக்கல்லை தூக்கி போடுங்க. முறுமுறுப்பு போ விட்டு அப்படியே மௌனமா அவருடைய சமூகத்துல அமர்ந்துருங்க. பொறுமையோட காத்துருங்க. கர்த்தர் இந்த எல்லா சூழ்நிலைகளையும் சோதனைகள், வேதனைகள், பாடுகளை அனுபவிக்கிற உங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த சோதனை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நல்ல ஜெயத்தை தர வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஏசப்பா தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Jesus bless you. Hallelujah. Amen.